புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலம் ஆண்டுதோறும் குடும்பம் ஒன்றிற்கு ரூபாய் 3000 வழங்கப்பட்டு வரும் மழைக்கால நிவாரணமானது நடப்பு ஆண்டிற்கு முதற்கட்டமாக 19,302 மீனவ குடும்பங்களுக்கு ரூபாய் 5,79,06,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்து அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த மழைக்கால நிவாரணத் தொகையினை மீனவ குடும்பங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சியினை மாண்புமிகு முதலமைச்சர் திரு ந. ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் திரு எஸ். லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்தார். இந்த தொகையானது புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த 10,104 குடும்பங்களுக்கும், காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 3751 குடும்பங்களுக்கும், மாஹே பகுதியைச் சேர்ந்த 527 குடும்பங்களுக்கும் மற்றும் ஏனாம் பகுதியைச் சேர்ந்த 4920 குடும்பங்களுக்கும் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. ஆண்டுதோறும் மீனவ குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மீன்பிடி தடைக்கால நிவாரணமானது நடப்பு ஆண்டில் முதற்கட்டமாக 18,779 மீனவ குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 6,500 ரூபாய் வீதம் மொத்தம் 12,20,63,500 ரூபாய் கடந்த ஜூன் மாதம் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. இந்த மீன்பிடி தடைக்கால நிவாரணமானது தற்போது இரண்டாம் கட்டமாக புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்த 379 குடும்பங்களுக்கும், காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 69 குடும்பங்களுக்கும், மாஹே பகுதியைச் சேர்ந்த 4 குடும்பங்களுக்கும் மற்றும் ஏனாம் பகுதியைச் சேர்ந்த 71 குடும்பங்களுக்கும் மொத்தம் 523 மீனவ குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 6,500 ரூபாய் வீதம் மொத்தம் 33,99,500 ரூபாய் அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. மத்திய அரசின் திட்டமான மீனவர்களுக்கான குழு விபத்து காப்பீடு திட்டத்தின் கீழ் சாலை விபத்தில் மரணமடைந்த குருசுக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த திரு எழில் விஜயன் அவர்களின் மனைவியான திருமதி மாலா எழில் விஜயன் அவர்களிடம் காப்பீடு தொகையான 5 லட்சத்தினை முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் PML Kalyanasundaram, R. Bhaskar என்ற தட்சிணாமூர்த்தி, RR Senthilkumar, மீன்வளத்துறை இணை இயக்குனர் கு. தெய்வசிகாமணி மற்றும் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் குருசுக்குப்பம் மீனவ கிராம பஞ்சாயத்து தலைவர் டி. எத்திராஜ், துணைத் தலைவர் டி. ஜெகதீசன், செயலாளர் பி. செல்வகணபதி, பொருளாளர் ஜி. கோவிந்தராஜ் மற்றும் வைத்திக்குப்பம் கிராம பஞ்சாயத்து தலைவர் ராமதாஸ், பஞ்சாயத்தார் சுந்தரபாலு, பாரிவள்ளல் மற்றும் விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் ஜெயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்று நிவாரணத் தொகையானது தொடர்ந்து 4 ஆண்டுகளாக மழைக்காலங்களிலேயே வழங்கப்படுவது நமது மீனவர்களின் வாழ்வாதார இழப்பினை ஈடு செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டனர்.